வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான தக்காளி சட்னி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7 வரமிளகாய், 3 வெங்காயம், 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி தக்காளி நன்மைகள் பார்க்கலாம் வாங்க. தக்காளி நன்மைகளை வந்து பளபளப்பான சருமத்தை தரும், எலும்புகள் வலுப்பெறுகிறது, புற்றுநோய்க்கு எதிராக போராடும், நீரிழிவு நோய்களை கட்டுக்குள் வைக்கிறது, பார்வை கோளாறு சரி செய்கிறது, பொலிவான கூந்தலை தருகிறது, கடுமையான வலிக்கு நிவாரணம் தருகிறது, எடையை குறைக்க உதவுகிறது. இது போன்ற மருத்துவம் உள்ள இந்த தக்காளியை வச்சு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயை எடுத்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாய் இல்லைன்னா சிவப்பு மிளகாய்னு சொல்லுவீங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம எந்த ஒரு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸும் சேர்க்காம வெறும் தக்காளி, பட்டை மிளகாய், வெங்காயம் வைத்து நம்ம வந்து அரைச்சி இந்த மாதிரி சட்னி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வயிறு பிரச்சனை எதாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு சரியாயிடும். டைஜஷன் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி வந்து நீங்கள் நைட்டில் அப்படி இல்லைன்னா காலையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து தக்காளி சேர்த்து இப்போ நான் வதக்கிட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப உடனே வந்து உங்களுக்கு இதோட பலன் தெரியுங்க. ரொம்ப வந்து வயிறு பிரச்சனையாக இருக்குது, அசிடிட்டி ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தக்காளி சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த பதத்துக்கு நம்ம வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கும்போது கல்லுப்பு வந்து கண்டிப்பாக சேருங்க. கல்லுப்பு சேர்த்தா ரொம்ப நல்லது. கல்லுப்பு சேர்த்து வதக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து நம்ம வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நான் இதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து சூடாக இருக்கும்போது ஜாரில் போட்டு அரைக்க வேணாம். ஓரளவு வந்து சூடு குறைஞ்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது மாதிரி ரொம்ப வந்து பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ஒரு நார்மலாக இதே மாதிரி தக்காளி சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து தோசை, இட்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா மோமோஸ், அப்புறம் சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எதுவுமே இதில் வந்து எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கல. வெங்காயம், தக்காளி, பட்டை மிளகாய் வச்சு நம்ம அரைச்சிருக்கோம். அப்படியே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்லது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.